Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். முக்காடு போட்ட பெண் அல்லது பிரைடல் வெயில் என்ற இந்த காளானின் தாவரவியல் பெயர் Phallus indusiatus. இந்த காளானின் சூப் டோமியா பா ஒரு முறை குடித்தால் போதும், உயர் இரத்த அழுத்தம் என்ற பிரஷர் ஒரு நாளில் காலி. சைனாவில் இந்த காளானின் சூப் இந்திய மதிப்பில் ஐயாயிரம் ரூபாய் வரை இருக்கிறது. இதனால் சைனாவில் வணிக நோக்கில் அதிகமாக பயிரிடப்படுகிறது. இதில் அடங்கியுள்ள ஆல்பா பீட்டா டி குளுக்கோன் உயிர் வேதிப்பொருள்தான் இதற்கு காரணம். இரவு முழுவதும் மழை பெய்தால் காலையில் இந்த காளானை தோட்டத்தில் காணலாம். காலை ஏழு மணிக்குள் எடுத்துவிட வேண்டும். எட்டு மணிக்குள் பூச்சி பிடித்து மாயமாகிவிடும். கிடைக்கும் போது எடுத்து உலர்த்தி நீரில் ஊற வைத்து சூப்பு போட்டு பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.